அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். எழுத்தாளர் லக்ஷ்மி எழுதிய வசந்த கால மேகம் சிறுகதையின் தொடர்ச்சி. வாங்க கேட்கலாம். இருந்தும் மாலதியின் வற்புறுத்தலை சகிக்காது தொலைபேசிக்கு இணைப்பு தந்துவிட்டாள். அக்கா, இன்னைக்கு சாயங்காலம் நான் என் நாத்தனார் மகள் ஷீலாவோட உங்க பங்களாவுக்கு வர இருக்கிறேன்க்கா. நான் வீட்டுக்கு போக நேரமாகும். பரவாயில்லை, காத்திருந்து பார்த்துட்டு போகிறோம். காட்டிலா இருக்க போறோம். உங்க வீட்டில் காத்து கொண்டிருக்க எனக்கு மறுப்பு இல்லை. மாலதி, எனக்கு மறுப்பு இருக்கு. நான் ரொம்ப களைச்சு போய் வீட்டுக்கு வர சமயம் விசிட்டர் எதுக்கு? என் நாத்தனார் பெண் நாளைக்கு மதுரைக்கு போக போகிறாள். அதற்கு முன்னாடி உங்களை பார்த்துவிட்டு. தாடை இறுகி போனாள் விமலா. பொங்கி வந்த கோபத்தை அடக்க உதட்டை கடித்து கொண்டாள். மாலதி ஒரு பெரும் தற்பெருமைக்காரி. தன் அக்கா வாழாது வாழ்கிறாள், பெரிய தொழில் நிறுவனத்தை நடத்தி கொண்டு போகிறாள் என்று புக்ககத்து மனிதர்களிடம் தம்பட்டம் அடிக்கத்தான் இந்த ஏற்பாடு. என் அக்காவை கேட்டுப்பார், அவள் வியாபார நுணுக்கங்களை சொல்லித் தருவாள். அப்பாயின்மெண்ட்டாவது மண்ணாங்கட்டியாவது. என் அக்கா வீட்டுக்கு நான் நினைச்ச போது போக முடியாதா என்ன என்று பெருமை பேசியிருப்பாள். இப்போது மூக்குடைந்து போவிட்டதென்ற கோபத்தில் இன்னும் சில மாதங்கள் மனத்தாங்களுடன் இருப்பாள். பின்னர் மாமியார் அவளை பார்க்க விரும்பினால் ஒரு 2 நாள் உங்கள் வீட்டில் இருக்க பிரியப்படுகிறாள் என்பது போல ஏதோ கதை சொல்லிக்கொண்டு தொலைபேசியில் தொடர்பு கொள்வாள். மனத்தாங்கல் பட்டுக்கொண்டு விட்ட அண்ணனைப் போல் அமுத்தலாக ஒதுங்கி கொண்டு விலக முடியாத சந்தர்ப்பங்கள் போது ஹலோ என்று மட்டும் சொல்லிவிட்டு பட்டும் படாமல் இருக்க மாலதிக்கு தெரியாது. மல்லு சண்டை போட்டுவிட்டு ஒரு மூச்சு கண்ணீர் உகுத்து இனி நான் இந்த பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன் என்று சபதம் செய்துவிட்டு போகிறவள் அடுத்த சில நாட்களுக்கு பின்னர் தொலைபேசியில் தொல்லை கொடுப்பாள். மாலதி ஒரு ஒட்டாம்புல். தங்கையின் குறுக்கீட்டில் சிந்தனை சிதறிப்போன விமலா தன் கோபத்தை கட்டுப்படுத்தி கொண்டு மேலே வேலையை கவனிக்கலுற்றாள். அன்று அவள் வீடு திரும்ப நேரமாகிவிட்டது. கார் தெருவுக்குள் புகும் முன்பே சாலை விளக்குகள் பளிச்சிடத் தொடங்கிவிட்டிருந்தன. ஜோதி வராந்தா அருகே நின்று எட்டி பார்த்தாள். காரை காரேஜுக்குள் நிறுத்தி கதவை மூடி பூட்டிவிட்டு படிகள் ஏறி வராந்தாவை மெல்ல தாண்டி வந்தபோது தொலைபேசி கிணுகிணுத்தது. மறுபடியும் மாலதியா? அவள் பிடிவாதக்காரி, மண்டையில் அடிப்பது போல சொல்லாவிட்டால் விடமாட்டாள் என்று கோபத்துடன் மகள் அதை எடுத்து கொடுக்கும் முன்பு தானே கையில் எடுத்துக்கொண்டாள். ஹலோ, எப்படி இருக்கீங்க? உங்களை நான் இப்போ வீட்டில் பிடிச்சிட்டேனே. இன்று பகலும் உங்கள் தொழிற்சாலைக்கு ஃபோன் செய்தேன், கனெக்ஷன் கிடைக்கலை. நீங்க ரொம்ப வேலையா இருப்பதாக சொன்னாள் அந்த பெண். சிவனேசன் சிரித்தார் மறுபக்கத்தில். ஆமாம், நான் ரொம்ப பிஸியாகத்தான் இருந்தேன். பற்களை கடித்து கொண்டாள் அவள். பிஸியாகவே இருந்தா நாம மறுபடியும் எப்போ சந்திக்கிறது, பேசுறது? நான் உங்களை பார்க்க ரொம்ப ஆவலாக இருக்கிறேன். சில முக்கிய விஷயங்களை பேச பிரியப்படுறேன். நாம தான் பார்த்தோமே, பேசினோமே. விமலா, நீங்க பிடி கொடுக்காம பேசினா நான் ஒதுங்க மாட்டேன். உங்களோடு மனம் விட்டு பேச நான் விரும்புகிறேன். நீண்ட நாட்களாக கேட்காது ஒத்தி போட்ட மன்னிப்பு மனசை நெருடுகிறது. பழைய கதையெல்லாம் எதுக்கு? இது பழைய கதையல்ல, எப்பொழுதும் புதிதாக இருந்து கொண்டு மனதை வேதனைப்படுத்துறதே. நான் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலையில் வரலாமா? உதட்டை கடித்து கொண்டாள் விமலா. இது என்ன, இது காலை சுற்றின பாம்பு போல. வாங்கோ, அப்படியே சாப்பிட்டுட்டு போகலாம். ஞாயிற்றுக்கிழமைகளில் நாங்கள் 10 மணிக்கே சாப்பிட்டு விடுகிறது உங்களுக்கு சரிதானே? நானும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சாப்பாட்டை காலையிலேயே முடிச்சுக்கிறது பழக்கம். என்னைப் போலவே நீங்களும். ஹிஹி உரக்க சிரித்தார் சிவனேசன்.
சரி, நாளை ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் முன்னதாகவே நீங்க வந்துடுங்கோ. போனை வைத்தாள். தாயின் முகத்தை கவலையுடன் பார்த்தாள் ஜோதி. அந்த மனிதர் 2 தடவை போன் செய்து விட்டார். நீங்க வர நேரம் பிடிக்கும் சொல்லியும் கேட்கலை. பரவாயில்லை, அவர் இந்த ஞாயிற்றுக்கிழமை நம்ம வீட்டுக்கு சாப்பிட வர்றார் ஜோதி. உன் சமையல் திறனை காட்டுவதற்கு ஒரு சந்தர்ப்பம். சங்கரி அம்மாவுக்கு நீ கூட கொஞ்சம் ஒத்தாசை செய்யணும். பாயாசம் வடையோட சாப்பாடு தயாரிக்கணுமா? ஆமாம், ஜம்முன்னு சமைச்சிட்டு பார்க்கலாம். லேசாக சிரித்தபடி மாடிக்கு விரைந்து விட்டாள் விமலா. ஜோதிக்கு கொஞ்சம் வியப்பாகத்தான் இருந்தது. அன்று அவள் குளிர்பானம் கொடுத்து அவரை கொண்டாடியதற்கு கோபித்து கொண்ட அம்மா இப்பொழுது விருந்து படைத்து அவரை கௌரவிக்க விரும்புகிறாளே, ஏன்? அந்த ஞாயிற்றுக்கிழமை காலை விடியலுக்கு முன்பே சிவனேசன் எழுந்து விட்டார். இரவெல்லாம் ஒரு இனிய எதிர்பார்ப்பில் மனம் பரபரத்ததில் சரியான உறக்கமே இருக்கவில்லை. ஹீட்டர் வசதியில்லாத குளியலறை. மின்விசை அடுப்பில் நீரை சூடாக்கி குளிக்க அவருக்கு பொறுமை இருக்கவில்லை. சில்லென்று மண்டையை தாக்கிய பச்சை தண்ணீரில் தலைமூழ்கினார். அவரது துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் பெரிய முழுக்கு போட்டுவிட்டது போன்று அவர் மனம் லேசாகி போனது. வேலை நின்று ஓய்வடைந்த பின்னர் அவரது சேமிப்பு நிதியிலிருந்து வந்த வட்டியிலிருந்து தன் தேவைகளை பார்த்து கொண்ட நாளிலிருந்து அவர் அலங்காரமான ஆடைகளுக்கு விடுதலை அளித்து விட்டிருந்தார். சாதாரணமாக வீட்டில் இருக்கையில் வேட்டியும் சட்டையும் அணிந்து கொண்டார். வெளியே செல்லும் பொழுது வேட்டி மல்ஜிப்பா என்ற அலங்காரம். முக்கியமான இடங்களுக்கு போக ஜரிகை வேட்டி மீது சில்க் ஜிப்பாவை அணிந்து கொண்டார். அவரிடம் தற்சமயம் உபயோகத்திற்கு இருந்தது 2 சில்க் ஜிப்பா தான். ஒன்று மிகவும் பழையதாகி கழுத்தோரம் நூல் பிரிந்து கொண்டு அசிங்கமாக தெரிந்தது. இன்னொன்று பரவாயில்லை என்ற அளவிற்கு பழையதாகி கொண்டு வந்தது. பெட்டியின் அடியில் இஸ்திரி மடிப்பில் பத்திரமாக கிடந்த அந்த இரண்டாவது ஜிப்பாவை எடுத்து அணிந்து கொண்டார். சலவையில் நின்று எடுத்த வேட்டி சில்க் ஜிப்பா, இடது தோளில் பெரியதொரு துண்டு என்ற அலங்காரத்தில் 8 மணி அளவிலேயே வழியில் 2 ஆப்பிள்களை வாங்கி கொண்டு வேகமாக கிளம்பினார். ஆட்டோவிலிருந்து இறங்கியவர் சலாம் அடித்த கூர்காவுக்கு தலையசைத்துவிட்டு உற்சாகத்துடன் உள்ளே புகுந்தார். வரவேற்பறை வாயிற்படி அருகில் விமலா நின்று கொண்டிருந்தாள். வாங்கோ, சரியான நேரத்துக்குத்தான் வந்திருக்கீங்க, உட்காருங்க என்று புன்முறுவல் பூத்தாள். இந்தாங்க என்று தான் கொண்டு வந்த ஆப்பிள் பழங்களை அவள் கரத்தில் வைத்தார். பிரிண்டட் சில்க் புடவை ஒன்றில் கொடியாக நின்ற அவள் முகத்திலே இன்னமும் கொஞ்சம் இளமை ஒட்டி கொண்டிருப்பதை வியப்புடன் பார்த்தபடி சோபாவில் சாய்ந்து கொண்டார். அவர் வரவிற்காக அலங்கரிக்கப்பட்டது போல வரவேற்பறையிலிருந்த மேஜை மேல் பளபளத்த ஜெய்ப்பூர் பித்தளை பூச்சாடியில் தோட்டத்து ரோஜாவும் சாமந்தியும் அலங்காரமாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன. அவரது பார்வை அதன் மேல் படிவதைக் கண்ட விமலா சிரித்து கொண்டே சொன்னாள், வீட்டுக்கு நீங்க விருந்து சாப்பிட வரப்போறீங்கன்னதும் ஜோதி உற்சாகத்தோட பூச்சாடியை ஜோடித்திருக்கிறாள். சமையல் கூட அவளுடையதுதான், நன்னாவே சமைப்பாள்.
வரவேற்பறையில் அலங்காரம் அவரை பிரமிக்கச் செய்தது. உள்ளே இருந்து பூஜை அறையில் கொளுத்தி வைக்கப்பட்டிருந்த ஊதுவத்தியின் நறுமணம் முகத்தில் சுகமாக மோதியது. கல்யாண வீடு போல கலையா இருக்கு என்று முறுவலித்தார். அப்படித்தான் இருக்கணும்னு நான் விரும்புகிறேன். சோபாவில் அவர் இன்னும் கொஞ்சம் அவள் அருகே நகர்ந்து உட்கார்ந்து கொண்டார். என்னை பற்றி நான் கொஞ்சம் விவரமா பேச விரும்புகிறேன். மறுப்பு இல்லையே? பேஷா பேசலாமே, சிரித்தாள் அவள். ரொம்ப நாளா நான் உங்ககிட்ட ஒரு உண்மையை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்கணும்னு துடிச்சு கொண்டிருந்தேன். சந்தர்ப்பமும் கிடைக்கலை. அதை சொல்லி மன்னிப்பு கேட்காவிட்டால் எனக்கு மனசாந்தியே கிடைக்காது என்பது உண்மை. சொல்லுங்க, கேட்க தயாரா இருக்கேன். நம்ம கல்யாணம் நின்று போக ஒரு மொட்டை கடிதம் காரணமாக இருந்தது இல்லையா? தலையசைத்தாள் விமலா. அந்த கடிதத்தை என் தந்தை தமது நண்பர் ஒருவரை விட்டு எழுதச் சொல்லி இருந்தாராம். பின்னால் என்னிடம் உண்மையை சொல்லிவிட்டார். எப்படியாவது கல்யாணத்தை நிறுத்தி எனக்கு வேறு ஒரு உயர்ந்த இடத்தில் பெண் பார்த்து முடிக்கணும்னு திட்டம். மௌனமாக தலையசைத்தாள் விமலா மீண்டும். என் தந்தையின் குரூரமான செய்கை என் வாழ்க்கையை எப்படி நாசப்படுத்திவிட்டது என்பதை நான் விவரமா சொன்னால்தான் புரியும். பெற்றவர்களின் பாவம் பிள்ளைகளின் தலையில் என்பாங்க. அது என் விஷயத்தில் உண்மையாகிவிட்டது. பெரிய இடத்திலிருந்துதான் பெண் எடுத்தார்கள் என் பெற்றோர்கள். ஆனால் நான் நிம்மதியாக ஆனந்தமாக வாழ்ந்தேன்னு சொல்ல முடியாது. எனக்கும் என் மனைவிக்கும் இடையே மனத்தளவில் ஒற்றுமையே சிறிதும் கிடையாது என்று ஆரம்பித்து தமது வாழ்க்கை சரித்திரத்தை ஒரு வழியாக கூறி முடித்தார். கேட்க ரொம்ப பரிதாபமாக இருக்கு, சூழ் கொட்டினாள் விமலா. மேஜை மேலிருந்ததொரு பித்தானை அமுக்கியதும் பூ வேலை செய்த அழகான நீல வண்ண சல்வார் கமிஸ் அலங்காரத்தில் ஒரு மரத்தட்டில் 2 கிறிஸ்டல் கண்ணாடி டம்ளர்களில் குளிர்பானத்தை எடுத்துக்கொண்டு முழுவதும் புன்னகையாக வந்தாள் ஜோதி. தாகத்துக்கு முதலில் இதை சாப்பிடுங்க, கொஞ்ச நேரத்தில் இலை போட்டுடுறேன் என்றாள். இலையில சாப்பாடா? பலே பலே என்று உற்சாகமாக சிரித்தபடி குளிர்பானத்தை கையில் எடுத்துக்கொண்டார். அவரது துயரமான வாழ்க்கை பற்றி கேட்டு மனம் நெகிழ்ந்து விட்டால் போல் இருக்கிறது விமலா. அதுதான் மௌனமாக தரையை பார்த்த வண்ணம் இருக்கிறாள். என்ன இருந்தாலும் ஒரு காலத்தில் அவரை அவள் நேசித்தவள் அல்லவா? நீரு பூத்த நெருப்பாக உள்ளத்தின் மூலையில் அந்த பழைய காதல் இருக்காமலா போகும்? இரும்பு சூடாக இருக்கும்போதே சம்மட்டியால் தாக்கிவிட வேண்டும். இன்றே சொல்ல வந்ததை சொல்லி அவள் சம்மதத்தை கேட்டு முடித்திட வேண்டும். சூழ்நிலையும் மனதிற்கு ரம்மியமாக இருக்கிறது. விமலாவுக்கு மனதில் வெறுப்பு துளி இருந்தாலும் இந்த பலத்த வரவேற்பு கொடுத்திருப்பாளா? என்ன இருந்தாலும் அவள் பெண். வெளிப்படையாக சொல்ல தெரியாது. சூசகமாக ஒரு கோடு காட்ட இப்படி ஒரு விருந்து கொடுத்து அவரை கௌரவிக்கிறாள். இது கூடவா அவருக்கு புரியாது? சாப்பாடு மிகவும் பிரமாதமாகத்தான் இருந்தது. வடை பாயாசம் இரண்டையும் அவர் அளவுக்கு மீறி ஒரு கை பார்த்து விட்டார். இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்கோ என்ற விமலாவின் உபசரிப்பு பாயாசத்திற்கு மேல் அவருக்கு இனித்தது. மனதார தமது துன்பங்களை சொல்லிவிட்டு வயிறார சாப்பிட்டு விட்டு வெற்றிலை பாக்கு தட்டு முன் வரவேற்பறையில் உட்கார்ந்து கொண்ட போது அவருக்கு துணிவும் உற்சாகமும் தாங்க முடியவில்லை. ஜோதி பின்கட்டில் வேலையாக இருந்தாள். அவரும் அவளும் தனியே வரவேற்பறையில் அமர்ந்திருந்தனர்.
விமலா, நான் முன்போல உரிமையோட பேச விரும்புகிறேன். உனக்கு நான் செய்த துரோகத்துக்கு ஈடு செய்ய ரொம்பவே ஆசைப்படுறேன். நான் ரொம்ப பரந்த நோக்கமுடையவன். அதனால அழுத்தமாகவே சொல்லிடுறேன். உன்னை இப்பொழுது இந்த நிலையில் நான் கல்யாணம் செய்து கொண்டு உனக்கு இழைத்த துயரத்தை அடைக்க தயாராக இருக்கிறேன். இந்த வயதில் தனியாக தவிக்கும் உனக்கு ஒரு ஆண் பிள்ளையின் துணை தேவையாக இருக்கும். அதனால் உனக்கு நான் ஆயுள் வரை நல்லதொரு துணைவனாக நண்பனாக இருக்க நான் மனம் உவந்து உன்னை கல்யாணம் செய்து கொள்ள விரும்புகிறேன். உன் சம்மதம் கிடைச்சிட்டதும் நாம் சீக்கிரமாக பதிவு திருமணம் செய்து கொள்ளலாம். சொல்லி முடிப்பதற்குள் நெஞ்சு படபடத்து வியர்த்து விறுவிறுத்து போனார் அவர். விமலா அவர் பக்கம் திரும்பி லேசாக சிரித்தாள். என்னிடம் பேச வேணும் என்று துடியாக நீங்க துடிச்சது இதற்குத்தானா? இது நம் வாழ்க்கையின் பெரிய பிரச்சனை இல்லையா? என் வாழ்க்கையில் எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. உங்களைப் போல எனக்கு துயரமான வாழ்க்கை அமையவில்லை. என் கணவர் ரொம்ப நல்லவர். நாங்க மனமொத்த தம்பதிகளாக சுகமாகவே வாழ்ந்தோம். அவர் மறைஞ்சு போயிட்டார். அதனால எந்த குறையும் வச்சுட்டு போகல. ஏகப்பட்ட சொத்து சுகங்களை வச்சுட்டு தான் போயிருக்கார். கால் ஊனமான படிப்பு அதிகமில்லாத ஒருத்தனுக்கு உன்னை உடனடியாக கட்டி கொடுத்தாங்கன்னு நான் கேள்விப்பட்ட போது துடிச்சு போனேன் விமலா. கால் ஊனமானவர் தான் அவர். ஆனால் மனம் ஊனமானவர் இல்லை. காதலித்து கைவிடப்பட்ட பெண் என்று சபையிலே நான் தலைகுனிந்து நின்னப்போ துணிவோட என்னை கல்யாணம் செய்து கொண்டு கௌரவிக்க முன் வந்தார். படிப்பு கல்லூரி படிகளில் ஏறினவர் இல்லை. ஆனால் பண்பானவர், அறிவு ஜீவி. படிப்பு, அந்தஸ்து, அழகு இவை இல்லாவிட்டாலும் ரொம்ப அன்பான மனிதர், நம்பிக்கைக்கு உகந்தவர். கல்யாண மண்டபம் வரைக்கும் வந்துவிட்டு தாயார் தலைப்பை பிடித்து கொண்டு ஓடும் கோழை அல்ல. ஒரு அன்பான கணவரோட வாழ்ந்துட்டு நான் ஏன் போய் ஒரு சாக்கடையில் சறுக்கி விழணும்? எதுக்காக? என்னை கல்யாணம் செய்துக்கோன்னு கேட்க உங்களுக்கு ரொம்பவே துணிச்சல் தான். யாரோ ஒருவன் சம்பாதிச்சுட்டு போயிருக்கிற சொத்தை சாப்பிட்டு கொண்டு சுகமாக இருக்கலாம்னு நினைச்சு பழைய கதையை நினைச்சு புலம்பிக் கொண்டு வர உங்களுக்கு வெக்கமா இல்லை? உலகத்திலேயே உங்களை தவிர ஆண் பிள்ளையே இல்லாது போய்விட்ட போதும் மானமுள்ள எந்த பொண்ணும் உங்களை திரும்பி கூட பார்க்க மாட்டாள், தெரிஞ்சுக்கோங்க. கணபதி முன்வந்து அன்னைக்கு என்னை கல்யாணம் செய்துக்காது போய் நான் வாழ்க்கையில் அவமானப்பட்டு தனியாக நின்று விட்டிருந்தாலும் உங்கள் பக்கம் மீண்டும் திரும்பி பார்த்திருக்க மாட்டேன். உங்களைப் போல படித்த பெரிய மனிதனுக்கு இது மாதிரியான அல்ப ஆசை வந்திருக்க கூடாது. அதை இப்படி அசட்டுத்தனமா வெளியே சொல்லியிருக்கவும் கூடாது. அவமானத்திலிருந்து என்னை காத்து எனக்கு வாழ்வு தந்து கௌரவித்த அந்த நல்ல மனிதரின் ஞாபகமா நான் என் வாழ்நாளை நல்லபடியாக கழிக்க விரும்புகிறேன். உங்களை மீண்டும் சந்திக்கவோ பழைய குப்பைகளை நீங்க கிளறுவதை கேட்கவோ நான் விரும்பலை. நன்றாக தெரிஞ்சுக்கோங்க. வடை பாயசத்தோட சாப்பாடு போட்டியே எதுக்குன்னு கேட்பீங்க, நியாயம்தான்.
நடந்து போனதுக்கு என்னிடம் மன்னிப்பு கேட்கணும்னு உங்க மனசுல ரொம்ப நாளா ஒரு உறுத்தல் இருந்து கொண்டே இருந்ததுன்னு சொன்னீங்களே, அதுபோல என் மனதின் ஒரு மூலையில ஒரு ஆசை இருந்தது. கல்யாண மண்டபத்துல கண்ணீரும் கம்பளையுமா நிறுத்திட்டு போனாலும் எனக்கு அதே முகூர்த்தத்துல கல்யாணமாகி நானும் சுகப்பட்டுட்டேன்னு சொல்லி காட்டணும்னு ஒரு ஆசை. அன்னைக்கு உங்க அம்மா பின்னாடி ஓடாம இருந்திருந்தா எங்களது கல்யாண சாப்பாட்டை நீங்க சாப்பிட்டுட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த நிறைவுக்காக இன்னைக்கு உங்களுக்கு எங்களது கல்யாண சாப்பாடாக விருந்து. மிஸ்டர் சிவனேசன், இனிமேல இந்த வீட்டுக்குள்ள வந்தீங்கன்னா உறுத்து பார்த்தால் பத்திரகாளி போல். அப்பப்பா, என்ன பார்வை அது! மிரண்டு போனார் சிவனேசன். உடல் முழுவதும் வியர்வை ஆறாக பெருகியது. நெஞ்சு தீவிரமாக துடித்தது. வாயும் நாக்கும் காய்ந்து போக மெல்ல எழுந்தார். ஜோதி! உரக்க கூவினாள் விமலா. என்னம்மா என்று ஓடி வந்தாள் மகள். கதவை திறந்து வை, உள்ளே ரொம்ப புழுக்கமாக இருக்கு என்றாள். வாயிற்கதவை ஜோதி திறந்து வைத்தாள். வெளியே போ என்று சொல்லாமல் சொன்னதை அவர் புரிந்து கொண்டு விட்டார். வசந்த கால மேகம் போல அவரது வாழ்க்கையில் தென்றல் வீசப்போகிறது என்ற கனவுடன் வந்தவருக்கு கோடை இடி போன்ற பயங்கரமான அவமானம். பழிக்கு பழி வாங்கி கொண்டு விட்டாள் விமலா. ரொம்பவே கெட்டிக்காரி என்று எண்ணியபடி திரும்பி பாராது அவர் வெளிநடப்பு செய்தார். முற்றும். இச்சிறுகதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. அடுத்த சிறுகதையில் சந்திக்கலாம்.